நிச்சயமாக இன்றைக்கு இருக்கும் அரசியல் தலைவர்கள் அத்துணை பேரும் இளைஞர்களுக்கு எடுத்துக்காட்டாகத்தான் இருக்கிறார்கள். எல்லோரும் அன்றைக்கு சாதியின் பின்னால் திரிந்து கொண்டிருந்தோம். இன்றைக்கு இருக்கும் தலைவர்கள் தான் நீங்கள் சாதிப்பதற்காக திரிய வேண்டும் என்று அவர்களை முன்னகர்த்தி சென்று கொண்டிருக்கிறார்கள். தாழ்த்தப்பட்டவர்களாக தாழ்ந்து போயே இருந்து விட்டோமா, நாங்களும் வீறு கொண்டு வெற்றி நடை போடுவோம் என்று அனைவரும் இந்த சமூகத்தில் சமம் என்பதை இன்றைய தலைமுறையினர் தான் ஆணித்தனமாக பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் பேச்சுவார்த்தைக்காக என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகலாம். ஆனால் நிதர்சனமான அரசியல் இன்றைக்கு இருக்கும் இளைஞர்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கிறது. நீங்கள் எல்லோரும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இங்கு பேசிய அத்துணை பேச்சாளர்களும் அரசியல் பின்புலத்தோடு அரசியலை பற்றி தான் பேசியிருக்கிறோம். இதுதான் இன்றைய தலைவர்கள் எங்களிடத்தில் அரசியலை கொண்டு சேர்த்திருக்கும் மிகப்பெரிய ஒரு விஷயம். நீங்கள் எல்லாரும் கேட்டுவிடலாம், இன்றைய அரசியல்வாதிகள் ஏதோ ஒன்று அவரவர் போக்கிற்கு சொல்லுகிறார்களே என்று. நிச்சயமாக புரிந்து கொள்ளுங்கள், அவரவர் போக்குக்கு சொல்லுவதையெல்லாம் நாங்கள் எப்போதும் எடுத்துக்கொள்வதில்லை. நாங்கள் எப்போதும் கொள்கையின் பின்னாலும் கோட்பாட்டின் பின்னாலும் அனைவருக்கும் பின்னாலும் எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு தலைவர்களின் சித்தாந்தத்தை பின்பற்றி சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை ஆணித்தனமாக இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். அப்படித்தான் தலைவர் திருமாவளவன் அவர்களின் பின்னால் இன்றைக்கு எத்தனையோ இளைஞர் படைகள் இருக்கிறது. அத்துணை இளைஞர் படைகளும் சாதி வேண்டாம், மதம் வேண்டாம், மனிதம் ஒன்றே போதும் என்பதை போதித்து சென்றிருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடவும் முடியாது, ஒருபோதும் மறுத்துவிடவும் முடியாது. இன்றைக்கு இருக்கும் அரசியலுக்கு ஆணி வேறாக இருந்த நூற்றாண்டு கால அரசியலும் இங்கிருக்கும் இளைஞர்களை முன்னகர்த்தி அவர்களுடைய வாழ்வின் உயர்வுக்காகத்தான் போராட வைத்திருக்கிறது. போராட்ட குணம் எவ்வளவு முக்கியத்துவம் தெரியுமா? அதே லெனின் சொல்லி இருக்கிறான், அரசியலை மாணவர்களிடத்தில் கொண்டு சேருங்கள், அப்போதுதான் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று. ஆம், அப்படித்தான் இந்த அரசியல் இன்றைய தலைவர்களின் வாயிலாக எங்களிடத்தில் வந்து கொண்டே இருக்கிறது. நாங்களும் இதற்கான முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கிறோம். நாங்கள் பயிற்சி எடுத்து அதற்கான முயற்சியில் முற்போக்கு சிந்தனையுடன் சென்று கொண்டிருக்கிறோம். கேலி கூத்தாக பேசும் சில பிற்போக்குவாதிகளை என்றைக்குமே நாங்கள் பின்பற்றியதே கிடையாது. நாங்கள் எல்லோரும் இந்த கோட்பாட்டில் மனிதம் என்ற ஒற்றை சொல்லை உயர்வாக பிடித்து இந்த தரணியின் உயர்வுக்குத்தான் சென்று கொண்டிருக்கிறோம். இன்றைய தலைவர்கள் அதைத்தான் வலியுறுத்தி கொண்டும் இருக்கிறார்கள். அதை தான் நாங்கள் எப்போதும் பின்பற்றி கொண்டும் இருப்போம். எல்லோரும் சொல்லிவிடலாம், நாங்கள் எல்லோரும் கோட்பாட்டையும் கொள்கையையும் அரைகுறையாக புரிந்து வைத்திருக்கிறோம் என்று. நீங்கள் எல்லோரும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா வீட்டிலும் சிவபுராணங்கள் ஒலிக்கப்படுகிறது, இயேசுபிரான் பக்தி கொடுக்கிறார், அல்லாஹ் சொல்லுகிறார் என்று.
நீங்கள் முன்பு சொன்னது சாதிகள் இல்லை, மதங்கள் வேணாம் என்று நாங்கள் ஒருபோதும் சொல்லவில்லை. மனிதர்களுக்கு மதம் பிடிக்கக்கூடாது என்று தான் நாங்கள் ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கொண்டே இருந்தோம். நீங்கள் சொன்னதை போல பார்த்தோம்னா இங்கே வந்து எதுவுமே சரியில்லை அப்படின்னு ஒரு பொத்தாம்புதுவாக ஒரு வார்த்தையை சொல்கிறோம். நீங்கள் ஒன்றை புரிஞ்சுக்கணும். அன்றைக்கு இருந்தவர்கள் தொண்டர்களாகவே இருந்தார்கள், தொண்டர்களாகவே மறைந்தார்கள். இன்றைக்கு இருக்கும் தலைமுறையினர் தான் முறையான அரசியலை கற்று இந்த தரணியை ஆளுவதற்காகவும் தரணியில் உள்ள கலைகளை வேரோடு புடுங்கி எறிவதற்கும் வந்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதே நேரத்தில் ரோட்டில் இருபுறத்தில் ஒருபுறம் சாக்கடையும் ஓடுகிறது, ஒருபுறம் சந்தனமும் கமழ்கிறது. அதையும் இந்த பிரபஞ்சத்தில் யாராலும் மறைத்து விடவும் முடியாது, மறுத்து விடவும் முடியாது. நாங்கள் சந்தனத்தை நோக்கி செல்பவர்கள். நன்றி, வணக்கம்.